ஜூலை 27ஆம் தேதி பிரதமர் மோடி தமிழகம் வருவதையொட்டி திருச்சி வானூர்தி நிலையத்தில் முன்னேற்பாடுகள் மற்றும் கண்காணிப்பு தீவிரம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் திமுக தோல்வி பயத்தின் அப்பட்டமான வெளிப்பாடு என anbumani ramadoss குற்றச்சாட்டு. தேர்தல் நெருங்கும் நிலையில் திருப்பத்தூரில் அனைத்து கட்சியினர் முன்னிலையில் வாக்கு எந்திரங்களில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு. பாமகவின் 37வது ஆண்டு தொடக்க விழா தமிழகம் முழுவதும் கட்சி கொடியேற்றி தொண்டர்கள் உற்சாக கொண்டாட்டம். காவலர்களால் கொல்லப்பட்ட திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் இறப்பு சான்றிதழை பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக பெற்றோர் புகார். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் பிரதீப்பை 2 நாட்கள் காவலில் எடுத்து சென்னை காவல்துறை விசாரணை. பெங்களூருவில் கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை, 2 பேராசிரியர்கள் உட்பட 3 பேரை கைது செய்தது காவல்துறை. சமூக வலைதளங்களில் தீவிரவாத சித்தாந்தத்தை பரப்பினால் உப்பா சட்டம் பாயும், டெல்லி உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை. கேரள மாநிலம் மூணாறு தேயிலை தோட்டங்களில் சுற்றி வரும் காட்டு நாய்கள், தோட்ட பணியாளர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வனத்துறை அறிவுரை. தங்கம் விலையில் பவுனுக்கு 360 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 72,800 ரூபாய்க்கு விற்பனை.